Welcome to அதிர்ஷ்ட நாள்காட்டி. அனைவருக்கும் காலை நல்வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை. கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான மேன்மையான நாளாக கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி மே மீனம் மேசம் முதல் மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கு உண்டான கோச்சார பலன்கள் தான் பார்க்க போகிறோம். இன்றைய நாள் கோச்சார பலன்களில் நமக்கு ஏன் கோச்சார பலன்களை மெயினாக நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, நீங்கள் பிறந்த கால ஜாதகத்தில் உங்களுக்கு கோச்சார கிரகங்கள் தான் உங்களுடைய சுய ஜாதகமாக வந்திருக்கும். அதே மாதிரி தான் இன்றைய நாளும் உங்களுக்கு கோச்சார கிரகங்களை வச்சு இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும். ஆனால் மெயினாக வந்து ஒரு பலனை நிர்ணயிக்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த கோச்சார கிரகங்கள் தான். உங்களுக்கு ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படின்னா உங்களுடைய பிறந்த கால ஜாதகத்தில் இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு கொடுப்பனை மட்டும்தான். ஆனால் ஒரு விஷயத்தை நகர்த்தி வைக்கணும், நிகழ்த்தி வைக்கணும் அப்படின்னா அது கோச்சார கிரகங்களுடைய துணை இல்லாமல் அது நடக்கவே நடக்காது, செய்யவும் முடியாது. சரிங்களா? அது மாதிரி ஒவ்வொரு கிரகங்களோடையும் உங்களுடைய சுய ஜாதகத்தின் மீது எங்கெங்கே கிரகங்கள் கோச்சார கிரகங்கள் பயணிக்குதோ அதை பேஸ வச்சு தான் உங்களுடைய நல்ல பலன்கள் இருக்கா தீய பலன்கள் இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். எப்பயுமே ஜாதகம் ஜோதிடம் அப்படிங்கிறது எல்லாமே எதை பேச வைக்கிறதுனா இந்த கோச்சார கிரகங்களுடைய கணக்கை வச்சு தான் நம்ம இங்கே பலன் எடுக்கிறோம். கண்டிப்பாக அதுதான் உங்களுக்கு முக்கியம். கோச்சார கிரகங்கள் இல்லை அப்படின்னா உங்களுக்கு இந்த இந்த டைமில் உங்களுக்கு கல்யாணம் நடக்கும், இந்த கல்யாணம் நடக்காது, இந்த டைமில் நீங்கள் வீடு கட்டுவீங்க, இந்த டைமில் வீடு கட்ட மாட்டீங்க, இந்த டைமில் உங்களுக்கு பெரும் அதிர்ஷ்டம் கிடைக்கும், இந்த டைமில் உங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கும், இந்த டைமில் உங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்காது அப்படிங்கிறதெல்லாம் யார் முடிவு பண்ணுறா அப்படின்னா நீங்களோ நானோ கிடையாது, இந்த கோச்சார கிரகங்கள் தான் முடிவு பண்ணுது. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுதான் உங்கள் லைஃப்பில் நடக்க போகுதுன்னு அர்த்தம். புரியுதுங்களா? இப்போ ஒவ்வொரு கிரகமும் ஏன் கோச்சார கிரகங்களை பற்றி நம்ம பேசுகிறோம் அப்படின்னா, கோச்சார கிரகங்கள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய கிரகங்கள் வந்து அது கோச்சார கிரகங்கள் தான். அது இல்லாமல் உங்களால் எதையுமே நீங்கள் செய்ய முடியாது. வீடு கட்ட முடியாது, கல்யாணம் பண்ண முடியாது, குழந்தைங்க இருக்காது, குழந்தைங்க எப்போ பிறக்கும், எத்தனை குழந்தைங்க பிறக்கும், ஆண் குழந்தை பிறக்குமா பெண் குழந்தை பிறக்குமா, எல்லாத்தையுமே யார் டிசைட் பண்ணுறாங்க அப்படின்னா உங்களுடைய கோச்சார கிரகம். உனக்கு உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கல்யாணம், இருபத்தி அஞ்சில் குழந்தை, இருபத்தி ஆறில் இது நடக்கும், இருபத்தி ஏழில் இது நடக்கும், முப்பத்தி ஏழில் இது நடக்கும், நாற்பத்தி ஏழில் இது நடக்கும், ஐம்பத்தி ஏழில் இது நடக்கும் அப்படின்னு யார் முடிவு பண்ணுறா அப்படின்னா கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு மென்ஷன் பண்ணி கொடுத்துரும். இப்போ நீங்கள் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் இந்த இடத்துல ஒரு வீடு கட்ட போகிறீங்க அப்படின்னா அந்த கோச்சார கிரகங்கள் சொல்லிடு ஏற்கனவே, நான் இத்தனாவது சுற்றுல வரப்போ உன்னை நீ வீடு கட்டுவ அப்படின்னு சொல்லும். புரியுதுங்களா? அதுதான் வந்து கோச்சார கிரகங்கள். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு அத்தியாயம் வந்து இந்த கோச்சார கிரகங்கள். அதனுடைய பேஸாக தான் நம்ம இன்றைக்கி இந்த கோச்சார பலன் பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து கோச்சாரத்தில் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இப்போ உங்கள் ராசியில் வந்து சனி பயணிக்கிறார் அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு ஏழரை சனி, ஜென்ம சனி. அதே மாதிரி உங்களுக்கு பக்கத்து கட்டத்தில் பயணிக்கிறார் அப்படின்னாலும் அது உங்களுக்கு ஜென்ம சனி தான். மூணு கட்டம் வரைக்குமே இந்த இப்போ சனி பகவான் இங்கே இருக்கிறாருன்னா இந்த பக்கம் பின்னாடி இருக்கிற ரெண்டரை வருஷமும் முன்னாடி இருக்கிற ரெண்டரை வருஷமும் அதை பாதிக்கும். சரிங்களா? அதே மாதிரி இது அஷ்டம சனி ரொம்ப அதிகமாக பாதிக்கும். இப்போ வந்து மேசத்துக்கு மீனத்தில் இருக்காருன்னா மீனத்துக்கு நேராக ஏழாவது கட்டத்தில் யார்? சிம்மம். சரிங்களா? இப்போ இந்த சிம்மத்தில் இங்கே இருக்கும்போது சிம்மத்தில் பாதிக்கும், எட்டாவது கட்டத்தில் இங்கே பாதிக்கும். அஷ்டம சனிங்கிறது உங்களுக்கு எட்டாவது கட்டத்தில் உங்களுக்கு பாதிக்கும், பாதிப்பை ஏற்படுத்தும்.
மறைஞ்சிடுவார், எட்டில் போய் மறைஞ்சிடுவார். அதாவது அதாவது சூரியனுக்கு அந்த பக்கம் போகிறது, சூரியனுக்கு இந்த பக்கம் வர்றது, இதுதான் மறைய மறைவு ஸ்தானம்ங்கிறது. என்னென்னா உங்களுக்கு உங்கள் ஒளி தர முடியாத தகுதியற்ற நிலையில் போய் மறையிறதுக்கு பேர் தான் மறைவு ஸ்தானம். சரிங்களா? அஸ்தம ஸ்தானம் சொல்கிறாங்க. அது மாதிரியான சுச்சுவேஷன்லாம் உங்களுக்கு அதனுடைய பலன்கள் கிடைக்காம போகும். அதனால் உங்களுக்கு ப்ராப்ளங்கள் கண்டிப்பாக வரும். இப்போ அஷ்டம சனி யாருக்கு நடக்குதுன்னா சிம்மத்துக்கு நடக்குது. சரிங்களா? அப்போ இந்த சிம்ம ராசிக்காரவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது மாதிரி தான் ஒவ்வொரு கிரகங்களும் உங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்தை இண்டிகேட் பண்ணிகிட்டே இருக்கும். இந்த டைமில் நீங்கள் இது நடக்கும், இந்த டைமில் உங்களுக்கு இப்போ இப்போ உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மீது ராகு போனால் அறுவை சிகிச்சை நடக்கும், உடல் உடல் நோய்கள் பாதிப்பு ஏற்படும். அதே மாதிரி சூரியன் மீது உங்களுக்கு ராகு பயணிக்கும் போது உங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியாமல் போகும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் நாங்கள் கனெக்ட் பண்ணி தான் நம்ம உங்களுடைய சுய ஜாதகத்தில் இது மாதிரி இங்கே இங்கே இந்த இந்த கிரகங்கள் இங்கே இங்கே கனெக்ட் பண்ணும்போது உங்களுக்கு இது நடக்கும், இந்த கிரகங்கள் இங்கே வந்து உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணும்போது உங்களுக்கு இது கிடைக்கும். இப்போ உங்களுக்கு மிகப்பெரிய உங்களுக்கு ஒரு கல்யாணம் நடக்கணும் அப்படின்னா சனி மீது குரு போனாலோ இல்லை குரு மீது சனி போனாலோ உங்களுக்கு கல்யாணம் நடக்கும். புரியுதுங்களா? அது மாதிரியான பலன்கள் தான் நம்ம கோச்சார கிரகமும் உங்கள் சுய சுய சாதகத்தையும் கனெக்ட் பண்ணாலே உங்களுக்கு முழுமையான பலன்கள் உங்களுக்கு இந்த இப்போ உங்களுக்கு இது நடந்திருக்கும் அப்படிங்கிற வரைக்கும் சொல்ல முடியும். இப்போ நீங்கள் இப்போ தான் ஒரு ஒரு பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியே வந்திருப்பீங்க, அதையும் ஜாதகத்தை பார்த்தா சொல்லலாம். இப்போ தான் ஒரு இடம் வாங்கி இடத்துல பெரிய சிக்கலாக இருக்கும், பூர்வ சொத்துக்கு பூ பூர்வீக சொத்துல பெரிய பிரச்சனை நடந்திருக்கும். அதுக்கெல்லாம் எல்லாத்தையுமே வந்து இந்த ஜாதகங்கள் அழகாக இண்டிகேட் பண்ணி கொடுத்துரும். அதுதான் வந்து கோச்சார கிரகங்கள். இந்த கோச்சார கிரகங்கள் இல்லாமல் இங்கே உலகத்தில் எதுவுமே கிடையாது. எல்லாமே உளவியல் ஜோதிடம் வரைக்கும் இந்த கோச்சார கிரகங்கள் ரொம்ப முக்கியம். சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி வந்து இன்றைக்கி இருபத்தி ஆறாம் தேதி இல்லையா, இன்றைய நாள் உங்களுக்கு மேசம் முதல் மீனம் வரைக்கும் கோச்சாரம் என்ன சொல்லுது அப்படிங்கிறத பார்ப்போம். கோச்சாரம் கோச்சாரம்னா என்னங்க? ஒன்றுமே இல்லைங்க. அந்த ஐயருங்கெல்லாம் பேசுவாங்களா அந்த கோச்சாரம் கிடையாதுங்க. கோல் சாரம், அதாவது ஒரே இடம் நிற்காம நின்று நிற்காம நகர்ந்துக்கிட்டே இருக்கிறதுக்கு பேர் தான் கோல் சாரம். கோல் சாரம். சரிங்களா? ஒன்றும் பேசாதீங்க. அதே மாதிரி ஏன்னா இது ஆச்சாரம் கோச்சாரம் எல்லாம் ஒரே மாதிரி தான் வரும், அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு மேசம். மேசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி அனுகூலமான திசை அப்படின்னா மேற்கு, ராசியா நிறம் சிவப்பு, ஒத்துழைப்புகள் கிடைக்கும் நாளாகவும் அதே மாதிரி பொறுப்போடு செயல்பட வேண்டிய நாளாகவும் தன்னம்பிக்கை பிறக்கும் நாளாகவும் இருக்கின்ற நாள். இன்றைய நாள் சனிக்கிழமை நாள் ஒரு ஆலய வழிபாட்டோட இன்றைய நாள் நீங்கள் ஜமாயிச்சு கொள்ளலாம். நல்ல ஒரு தன்னம்பிக்கை எதிர்விக்க ஒரு சூப்பரான நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா அடுத்து மேற்கு, ராசியா நிறம் சிவப்பு, ஒத்துழைப்புகள் கிடைக்கும் நாளாக இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பது ப்ளஸ் மூணுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து இடபம். இடபத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிஷப ராசி தான். ரிஷபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் வெள்ளை, வரவேற்பு வரவுகள் கிடைக்கும் நாளாகவும் கவனமோடு செயல்பட வேண்டியாகவும் பொறுப்போடு செயல்பட வேண்டிய நாளாக, அதாவது பொறுப்புகள் கொடுக்கப்படுற நாளாக இருக்குது. இன்றைக்கி ஏதாவது பெரிய பதவிகள் உத்தியோகங்கள் இருந்தால் கூட உங்களுக்கு அது இன்றைக்கி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக ஏதாவது உங்களுக்கு இல்லைங்க, நீங்கள் ஒரு நான் வேறு வெளியில் கொஞ்சம் போக வேண்டியதாக இருக்குது, நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு போனால் கூட அது கூட ஒரு பொறுப்பு தானே. அப்போ அந்த பொறுப்புங்கிறது உங்களுக்கு வந்துடும். அது மாதிரியான ச சுச்சுவேஷன் அதிகாரங்கள் உங்களுக்கு கைக்கு வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு சூப்பரான மேன்மையான நாளாக கண்டிப்பாக இருக்கும். கவனமோடு செயல்படுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு ரெண்டு ப்ளஸ் ஆறுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? அடுத்து வந்து மிதுனம். மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் ஆரஞ்சு. பொறுப்போடு செயல்பட வேண்டிய நாளாகவும் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. அதே மாதிரி விழிப்புணர்வோடு செயல்படக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான மேன்மையான பலன். உங்களுக்கு அனுகூலமான திசை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு, ராசியா நிறம் ஆரஞ்சு. பொறுப்போடு செயல்பட வேண்டிய நாளாகும். அதே மாதிரி மூணு ப்ளஸ் ஆறுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து கடகம். கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து கிழக்கு, ராசியா நிறம் பொன்னிறம். வியாபாரங்கள் ஏற்படும் நாளாகவும் ஒத்துழைப்புகள் கிடைக்கும் நாளாகவும் விவேகத்துடன் செயல்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. கடக ராசிக்காரங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு சூப்பரான மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். ஒரு ஆலய வழிபாடு நீங்கள் செய்கிறது ரொம்ப அதே கொஞ்சம் கொஞ்சம் விரயங்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதை நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. அதே மாதிரி உங்களுக்கு கிழக்குங்கிறது ரொம்ப ராசியான திசையாக இருக்கும். அதே மாதிரி பொன்னிறம்ங்கிறது உங்களுக்கு ராசியான திசையாக இருக்கும். அதே மாதிரி ஒன்று ஏழுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து சிம்மம். சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசியான நிறம் இளம் சிவப்பு. சரிங்களா? அதே மாதிரி முயற்சிகள் கைகூடும் நாளாகும், தெளிவுகள் பிறக்கும் நாளாகும், லாபகரமான நாளாகவும் இருக்குது. சில விஷயங்களை விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு நல்ல நாளாக இருக்கும். எப்பயுமே ஒரு லாபம் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கிது அப்படின்னா நமக்கு அடுத்தவங்கள்ட்ட நம்ம கொஞ்சம் என்ன பண்ணுவோம், நமக்கு நம்ம அடுத்தவங்கள்ட்ட கொஞ்சம் இது பண்ணுவோம், ட்ரிகர் பண்ணுவோம். அந்த மாதிரி ட்ரிகர் பண்ணுறப்ப நீங்கள் அதை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அந்த டைமில் ஏதாவது உங்களுக்கு பிரச்சனைகள் வந்து உழுகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஒரு பக்கம் லாபம் கிடைச்சா ஒரு பக்கம் நல்லது கெட்டதும் நடக்கும். அது எப்பயுமே வந்து இயற்கையினுடைய விதி, ஒன்று நல்லது ஒன்று கெட்டது மாறி மாறி தான் நடக்கும். அதனால தான் சொல்கிறேன் அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா கிழக்கு, ராசி நிறம் இளம் சிவப்பு. முயற்சியில் கை கூடும். ஆனால் உங்களுக்கு ஒன்பது அஞ்சு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கும் உங்களுக்கு ஒரு சூப்பரான நாளாக கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஒரு அருமையான நாளாக இருக்குது. அதே மாதிரி அடுத்து கன்னி. கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் பச்சை. சரிங்களா? அதே மாதிரி சுறுசுறுப்போடு செயல்படக்கூடிய நாளாகவும் முன்னேற்றங்கள் அதிகரிக்கும் நாளாகவும் இன்றைய நாள் உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி முடிவுகள் கிடைக்கும் நாளாக, ஏதாவது வித்தியாசமான நீங்களே இல்லைங்க, நீங்கள் இது வரைக்கும் நம்ம நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கோம், அதில் சரியான முடிவு கிடைக்கல அப்படின்னா கட்டாயம் அதாவது தீர்ப்புகள் இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு நல்லா ஒரு சாதகமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். கொஞ்சம் வித்தியாசமான முடிவாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்க்காத முடிவுகள் இன்றைய நாளில் உங்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு தீர்ப்பாகட்டும், இல்லை நீங்கள் எதிர்பார்க்காத விஷயம் உங்களுக்கு ஆச்சரியப்படக்கூடிய விஷயங்கள் இன்றைய நாளில் நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது கன்னி ரசிகர்களுக்கு. அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசி நிறம் பச்சை. சுறுசுறுப்போடு செயல்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு பச்சை நிறம்ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அதே மாதிரி ஒன்று ஆறுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து துலாம். துலாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியான நிறம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மஞ்சள். சரிங்களா? அதே மாதிரி ஆதரவு மேம்படும் நாளாகவும் ஒத்துழைப்புகள் சாதகமான நாளாகவும் எண்ணங்கள் ஈடேறும் நாளாகவும் இருக்குது. எண்ணங்கள் நடக்கக்கூடிய நீங்கள் ஏதாவது ஒரு ஒரு விஷயத்தை நினச்சிங்கன்னா அது கட்டாயமாக இன்றைய நாள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி எண்ணங்களும் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நினைத்தது நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இன்றைய நாள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி மே அதே மாதிரி மேற்குங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பர். அதே மாதிரி மஞ்சளுங்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு அருமையான நம்பராக இருக்குது. அதே மாதிரி ரெண்டு ப்ளஸ் நாலுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து விருச்சகம். விருச்சகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை தென்மேற்கு, ராசியா நிறம் மஞ்சள். அதே மாதிரி நிறம் அதே மாதிரி பேச்சுக்களில் கவனம் தேவை, புரிதல் மேம்படும். அதே மாதிரி பொறுமையோடு செயல்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. பொறுமையோடு கொஞ்சம் செயல்படுங்க. இன்றைய நாள் கொஞ்சம் ஆத்திரம் அவசரமெல்லாம் செய்யாதீங்க. இன்றைய நாள் அது உங்களுக்கு சாதகமான ஒரு விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்காது. சரிங்களா? அதே மாதிரி ஆறு ப்ளஸ் ஏழுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி தனுசு தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் இளம் நீலம். சரிங்களா? இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் திறமைகள் வெளிப்படும் நாளாகவும், புதிய அறிமுகங்கள் கிடைக்கும் நாளாகவும், புரிதல் மேம்படும் நாளாகவும் இருக்குது. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நல்லா ஒரு அருமையான நாளாக இருக்குது. இன்றைய நாள் நீங்கள் ஒரு ஆலய வழிபாட்டோட இன்றைய நாளை தொடங்கும் போது இன்னும் கூட மேன்மையான பலன்கள் பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் இளம் நீலம். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு மூணு எட்டுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகரம். மகரத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து தென்கிழக்கு, ராசியா நிறம் சாம்பல். சரிங்களா? ஆரோக்கியம் மேம்படும் நாளாகவும், வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாகவும், அதே மாதிரி உண்மையோடு செயல்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதாவது இன்றைக்கி எல்லாருக்கும் உண்மையை நடந்துக்கணும்னு ஆசைப்படுவீங்க. கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான மேன்மையான நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி மகரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா கிழக்கு, ராசியா நிறம் சாம்பல். அதே மாதிரி ஒன்று ப்ளஸ் அஞ்சுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து கும்பம். கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை தென்கிழக்கு, ராசியா நிறம் மஞ்சள். சரிங்களா? நெருக்கடிகள் தவிர்க்கவும், அதே மாதிரி அலைச்சல்கள் உண்டான நாளாகும். அதே மாதிரி கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டிய நாளாகவும் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சில விஷயங்களை நீங்கள் விட்டு கொடுத்து போகிறது கொஞ்சம் நல்லாயிருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அந்த மாதிரியான நாள்களாக தான் இருக்குது. அதே நாள் நீங்கள் வந்து ஒரு ஆலய வழிபாட்டோட செய்யும்போது இன்னும் கூட கொஞ்சம் உங்களுக்கு நெருக்கடிகள் இதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கிறதுக்கான அலைச்சல்கள்லாம் கொஞ்சம் வாய்ப்புகள் கம்மியாக இருக்கும். அதே மாதிரி இன்றைக்கி நான் கும்பத்துக்கு பொறுத்த வரைக்கும் ஆறு ப்ளஸ் ஒன்பதுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாளை கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க, எதுலேயும் அவசரப்படாதீங்க. சரிங்களா? அதே மாதிரி அடுத்து மீனம். மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் நீலம். சரிங்களா? ஆசைகள் நிறைவேறும் நாளாகவும், மதிப்பு உயரும் நாளாகவும், அதே மாதிரி ஆர்வம் ஏற்படும் நாளாகவும் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு சூப்பரான நாளாக இருக்குது. எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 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 ராசிக்கு நல்லது நடந்துச்சு அப்படின்னா அதுக்கு அடுத்த ராசி வந்து உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா அது ட்ரிகர் பண்ணி விடும். சரிங்களா? எப்பயுமே ஒன்றுக்கு முன்னாடி ஒன்று வந்து எப்பயுமே என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால், இப்போ இதுக்கு நல்லா இருக்குது அப்படின்னா இதுக்கு பன்னெண்டாவது இடம் விரயம். அதை தான் உங்களுக்கு நீங்கள் எப்பயுமே நீங்கள் பார்க்கணும். சரிங்களா? அது மாதிரி தான் வேத ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ராசிக்கு அடுத்த ராசி, ஒரு ராசி நல்லா ஒரு பலன் கிடைக்கிது அப்படின்னா அடுத்த ராசி கொஞ்சம் மாறிடும் அப்படிங்கிறது தான் நீங்கள் இந்த வேத ஜோதிடத்தில் கிடைக்கக்கூடிய விஷயம். ஏன்னா ஒன்றுக்கு அது பன்னெண்டு அப்படிங்கிறதுனால. சரிங்களா? அந்த ஒன்றுக்கு பன்னெண்டு அப்படிங்கிறது அது மாற்றம் ஏற்படக்கூடிய நிகழும், அதனால தான் இப்படி. சரிங்களா? அதே மாதிரி மூணு ப்ளஸ் ஆறுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அதே மாதிரி பன்னிரெண்டு ராசிக்கும் உண்டான கோச்சார பலன்கள் பார்க்குறேன். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான மேன்மையான நாளாக கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.